மக்களே அவ்வளோதான், இன்றைக்கும் முடிச்சு விட போகிறாங்க. ஏன்னா இன்றைக்கி செகண்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னையா விஜய் சேதுபதி எல்லா கேள்வி தானே கேட்குறாரு, சகிக்கலை, பார்க்க பிடிக்கல, ஒன்றும் ஒத்து வரல, நீங்களாம் இன்டர்வியூ வரும்போது எப்படி வந்தீங்க, இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, அப்படிலாம் கரெக்டான கேள்வி தானே கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அவர் கேட்குறது எல்லாமே பொதுவாக கேட்குறாரு, எல்லாரையும் கேட்குறாரு. ஓகேவா? அப்புறம் இந்த போர்ஸ் எல்லாம் பத்தலை, வச்சு செய்யணும்னா எப்படி தெரியுமா செய்யணும்? அப்படியே நடுங்கணும், கிட்டு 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 கிட்டுன்னு நடுங்கணும், அந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணோம். ஆனால் இந்த மாதிரிலாம் வந்து ரோஸ்ட் பண்ணால் வேலைக்கே ஆகாது. அவனுங்க வீக் டேஸ் எல்லாம் வச்சு செய் செய்யு வந்து செய்கிறானுங்க, ரவுடிசம் பண்ணுறானுங்க, வீட்டுக்குள்ளே அடிக்க போகிறானுங்க, உதைக்க போகிறானுங்க, கத்திக்கிட்டே இருக்காங்க. நானும் எல்லா வீடியோக்களையும் சொல்கிறேன், சகிக்கலப்பா, பார்க்கறதுக்கு பிடிக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி. அவனுங்களை போய் நீங்கள் இவ்வளோ சைலண்ட்டாக நிதானமாக நிறுத்தி, அதுவும் பொதுவாக நீங்கள் வந்து ரோஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா எவனும் மண்டையில் ஏற்றுக்க மாட்டான். நிறைய விஷயங்கள் பேசியிருக்காப்புல, அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி டீகோட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 500 லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஆக்சுவலாக இன்றைக்கி எபிசோடுக்கு தரமான கண்டென்ட்லாம் வந்து இருக்குது. ஓகேங்களா? சும்மா இவனுங்க ஏதோ அந்த கேமை பற்றி மட்டுமே பேசிட்டு மேலாப்பில் பேசிட்டு போனாலாம் மக்கள் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு 2 வீக்ஸ்க்கு இருந்த ஆடியன்ஸ் கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தேர்ட் வீக்குக்கு வந்து இல்லை. ஓகேங்களா? ஜியோ ஹாட் ஸ்டாரில் எப்பயுமே பிக் பாஸ் சீசன்கள் லைவ் போச்சு அப்படின்னா கம்பல்சரி ட்ரெண்டிங் நம்பர் 1ல் தான் இருக்கும். அது சாட்டர்டே ஆனாலும் சரி, சண்டே ஆனாலும் சரி, எந்த நாள் ஆனாலும் சரி, அது டில் எப்போ அந்த ஷோ வந்து முடியுதோ அது வரைக்குமே அது வந்து ட்ரெண்டிங்கில் தான் வந்திருக்கும் ஓவராலாக. ஓகேங்களா? ஆனால் இந்த சீசனை பொறுத்தவரையும் 2வது இடத்துல, 3வது இடத்துல, 4வது இடத்துக்குலாம் கூட போயிருக்கு. என்ன இதை விட்டுட்டு வேறு சீரியலு, அதுக்கப்புறம் இந்த வெப் சீரிஸ் எல்லாம் பார்க்குறானுங்க. அந்தளவுக்கு கேவலமாக போயிட்டுருக்கு ஷோன்னு சொல்ல வர, வேறு ஒன்றும் கிடையாது. 3வது வாரம் சொல்லவே தேவையில்லை, கத்திக்கிட்டே இருக்கிறானுங்க, கத்திக்கிட்டே இருக்கானுங்க. இப்போ விஜய் சேதுபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பார்ப்போம். சகிக்கலை, நீங்கள் பண்ணுறதெல்லாம் எங்களால் பார்க்க முடியல அப்படிங்கிறாரு. நீங்கள் இன்டர்வியூ எல்லாம் வரும்போது என்ன சொல்லிட்டு வந்தீங்க, பட் இங்கே என்ன பண்ணிகிட்ருக்கீங்க நீங்கள்? சுவாரஸ்யப்படுத்துங்க அப்படின்னா இஷ்டத்துக்கு உங்கள் இஷ்டத்துக்கு வந்து பண்ணிகிட்ருக்கீங்க. மரியாதையே கொடுக்கறதில்ல. எப்படி மரியாதை எப்படி கொடுப்பானுங்க? பிக் பாஸை டூட் அப்படின்னு கூப்பிட்றது, விஜய் சேதுபதி சாருன்னு சொல்கிறதில்ல, விஜய் சேதுபதினு தான் சொல்லுவா இப்போ சொல்லி பேசுறது இவனுங்கெல்லாம். ஒருத்தன் வந்து கேட்குறான், நீ வந்து விஜய் சேதுபதிக்கே மரியாதை கொடுக்க மாட்டேன்னா, ஆமாம் என்னப்பா கொடுக்க முடியாது அப்படின்னுது. யார்? ஆதிரை. அதுக்கு தான் இன்றைக்கி வச்சு செய்கிறாங்க, எவிக் பண்ணி வெளியே அனுப்பிச்சிருக்காங்க. பரபரப்பாக பதட்டமாக இருக்குது அப்படிங்கிறாரு, என்ன நடந்துருமோ அப்படின்னு பயமாக இருக்குது அப்படிங்கிறாரு. இது வந்து என்ன சொல்கிறது, இது வந்து ரிக்வஸ்ட்ஃபுல்லாக பேசுகிறதா இல்லை வந்து இதை ரோஸ்ட் பண்ணாதான் இது சரி வருமானு எனக்கு வந்து தெரியல ஆக்சுவலாக. ஆனால் ரோஸ்ட் வந்து பண்ணணும். ஒருத்தனுக்காக அந்த எல்லோ கார்டை கொடுத்து தொலைங்க, அப்போ தான் வந்து கொஞ்சமாவது பயம் வரும். நீங்கள் திரும்பி திரும்பி வார்னிங் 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 வார்னிங்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சம்பவமாக நடந்துச்சுன்னா என்ன பண்ணலாம் சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ திவாகரை அன்னைக்கு வந்து கம்ருதீன் அடிச்சிருக்கான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த ஆளுக்கு அடிபட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ யார் அதுக்கு பொறுப்பு? அந்த ஷோவை பற்றி என்ன நினைப்பாங்க? ஸோ அதெல்லாம் நம்ம வைலண்ட் கணக்கில் தான் வந்து சேர்த்தணும். அவ்வளோ வைலன்ஸ் வந்து தேவையே கிடையாது இந்த ஷோக்கு. ஆனாலும் இந்த விஷயங்களை வந்து பண்ணிகிட்டு இருக்கானுங்க இவங்க. மக்களே, ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். அது என்ன அப்படின்னா, இந்த அளவுக்கு சாதுவாக ரோஸ்ட் பண்ணவெல்லாம் வேலைக்கு ஆகாது. தரமாக இறங்கி பண்ணணும். அப்போ தான் அவனுங்க அடங்குவானுங்க அப்படிங்கிறதான் என்னோட இது. அண்டு இந்த போர்ஸ் எல்லாம் பத்தவே பத்தாது. இன்னும் வேகமாக கேட்கணும், இன்னும் வெறியாக கேட்கணும், டென்ஷன் பண்ணுற மாதிரி வந்து கேட்கணும். ஸோ விஜய் சேதுபதி அங்கே கொஞ்சம் கொஞ்சம் சறுக்குறாரோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.